வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், அதாவது நமக்கு மார்ச் 6ஆம் தேதி உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது, அதற்கான ராசி பலன்கள். அது மட்டும் இல்லாமல் 5 கிரகங்கள் சேர்க்கையால் உங்களுக்கு என்ன மாதிரியான யோகம், ராஜ யோகம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் இங்கு விரிவாக பார்க்கலாம். அதே போல இந்த கால நேரத்தில் உங்களுக்கான கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், சனி, ரண ரூண ரேகஸ்தானத்தில் குரு, வக்கிரமாக அஷ்டமஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த சனி இருக்கார் இல்லையா, அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர போறார். இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 5 ராசிகள் சேர்க்கை வந்து உங்க மகரத்துக்கு எப்படி வந்து ஏற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க விரிவா பார்க்கலாம். அதே போல மகரத்துக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் கூடுகின்றன. இந்த 5 கிரகங்கள் கூடி வர காரணத்தால் என்ன ஆகுனா உங்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. அதுல முக்கியமான நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து உங்களை விட்டு விலக போகுது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக முடிக்க போறீங்க. இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாமே வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த கால நேரத்தில் தொழில் ஸ்தானத்திலையும் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களை லாபங்கள் அதிகமாக வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அழகு சாதன தொழில் செய்கிறவங்க, கார் சார்ந்த தொழில்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த வேலைகளில் இருக்கவங்களுக்கு இது வந்து பொன்னான காலம்னு சொல்லலாம். உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு ஏற்றம் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முன்பை விட சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் பண வரவைக்கு சேர்த்த செலவுகளும் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. பண வரவு செலவுகள் எல்லாமே இருந்தாலும் அதை வந்து நீங்க ஒரு முதலீடாக மாற்றி வைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக வந்து நீண்ட நாட்களில் பார்க்குறப்போ உங்களுக்கு அது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இப்படி பொருளாதார நிலை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கு. பொருளாதார நிலை சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து ஒரு காரணமாக இருக்கும். இல்லைன்னா வந்து தொழில் இல்லை வேலை வாய்ப்பு உங்களுக்கு இந்த இரண்டுல ஒன்று வந்து உங்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும் இந்த பொருள் வரத்து, அதாவது பொருளாதார நிலைக்கு. இந்த பொறுத்த வரைக்கும் அரசு சார்ந்த பணிகளுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வந்து கிட்டும். ஆனால் நீங்கள் வந்து அதற்கு கடும் முயற்சி எடுக்கணும். கடும் முயற்சி எடுக்கிறப்போ அந்த முயற்சியானது உங்களோட கிரக நிலைகளை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வந்து தரும். அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் உங்களோட பரந்த மனப்பான்மை, அதாவது வந்து நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த எண்ணமானது இப்போ நிறைவேற போகுது. அதே போல தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வேலைகள் இருந்து கொண்டே இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த வேலைகளை சார்ந்து முன்னேற்றம், ஏற்றம், பொருள் வரத்து அது எல்லாமே இருந்துட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் உங்கள் மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். அதே போல் நீங்கள் இதுவரை கடின உழைப்பை போட்டிருப்பீங்க. அந்த உழைப்புக்கான பலன் இதுவரை கிடைக்காம இருக்கும். அந்த உழைப்புக்கான பலன் இப்போ வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உடல் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு இந்த கால நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் சரியா இருங்க. அதே போல தொழில், வியாபாரம், வேலை நிமித்தமா உங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சல்களை சார்ந்து நீங்க உணவு உட்கொள்றதை வந்து நிறுத்தாதீங்க. அதே போல சரியான நேரத்துல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து தேவையில்லாத உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு விடிவு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல வந்து நீங்க முன்னெச்சரிக்கையா எடுக்கிறப்போ உடல்நலம் சார்ந்து நல்லா இருக்கிறப்போ வந்து உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் நீங்க சீரும் சிறப்புமா செயல்பட முடியும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்த்தீங்கன்னா தீய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இரண்டாவது இடத்துல இருக்கு. அந்த இரண்டாவது இடத்துல இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கம் போன்ற பழக்கங்கள் இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா அதுங்ககிட்ட வந்து கொஞ்சம் சகவாசத்தை குறைத்து கொள்ளுங்க. அதே போல இது மாதிரி பழக்கங்கள் இருந்தால் இந்த கால நேரத்தில் கைவிடுங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையிலும் சரி உங்கள் உடல் சார்ந்த விஷயங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு அருளப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் வந்து இப்படி வந்து ஏற்றங்கள் நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் ஒரு சில தீய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல தீய பழக்கங்களால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தீய பழக்கங்களை விட்டு வைங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை வழிபடுறது மட்டும் இல்லாமல் ராகு சார்ந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல உங்களுக்கு சுக்கிரனின் அருள் தேவைப்படுது. சுக்கிரனின் அருள் தேவைப்படுறதுனால நீங்க என்ன பண்ண வந்து நீங்க நவகிரகங்களை சுற்றி வாங்க. நவகிரகங்களை சுற்றி வர்றது மட்டும் இல்லாம நவகிரகங்களை சுற்றி வந்துட்டு சுக்கிரனுக்கு விளக்கேற்றுங்க. அதே போல சனி பகவானுக்கும் விளக்கேற்றப்ப அவங்களோட அருளால் உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமா கிடைக்க வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல எந்த கால நேரத்திலையும் வந்து நீங்க உங்க உழைப்பால மட்டுமே உயரணும் அப்படிங்கிற எண்ணமும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க இருக்க மாட்டீங்க. இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுக்கான பொது பலன்களை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை நம்ம விரிவா பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலிருந்து, அதாவது அடுத்த மாதம் வரைய உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ற இந்த அதிர்ஷ்டமான தினங்கள் உங்களுக்கு பிப்ரவரி 13, 14 மட்டும் இல்லாம அடுத்த மாசத்துலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 2, 4 இந்த 2 நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுது. அதே வேளை உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளா பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் நாட்கள்லாம் பார்த்த வேளையில அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அவிட்டம் 3, 4 பாதம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனது இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பான தெளிவு இருக்கும். அதே போல எடுத்த காரியங்களை சீரும் சிறப்புமா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலை முன்பே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வரலான்ட்டு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உணவு பழக்க வழக்கங்களை சரியா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பணவரத்து அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாக போகுது. இப்படி பணவரத்து மனத்தெளிவெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தெய்வ பக்தி அதிகமாகும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தடைகள் தாமதங்கள் இதுவரைக்கும் இருந்தால், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி பெற்று இப்போ திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் சகோதர சகோதரி வகையில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கும். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தவரை சதயம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாபம் இதுவரை இல்லாத அளவுக்கு கூட போகுது. அதே போல் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், அதாவது தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த கால நேரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நிதி உதவி தேவைப்பட்டால் இல்லை எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நேரங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களோட நிலை உயர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. மாணவர்களை பொறுத்தவரை உங்களோட சீரும் சிறப்புமான திறமை வெளிப்பட போகுது. இந்த திறமையால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளும் ஏற்றங்களும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுதுங்க. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1, 2, 3 பாதம். உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறது முன்னாடி நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகுனா உங்கள் குடும்பத்தில் நன்மைகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பம் சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா விழாக்கள் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தங்கள்லேருந்து வெளியே போயிட்டு உங்களுக்கு வெற்றிகள் ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நாட்டமும் அதிகமாகி உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக போகுது. அதே போல் தெய்வீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகும். இந்த தெய்வீக சிந்தனைகள் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்கள் வரும். இந்த நல்ல எண்ணங்களானது உங்கள் வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செலவுகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருந்தாலும் அந்த செலவுகளை தாண்டி உங்களுக்கு ஏற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ என்ன ஆகுனா, உங்களுக்கு 36 வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமை வந்திருக்கு. அதாவது நல்ல கிரக நிலைகள் வந்திருக்கு. இந்த கிரக நிலைகளை சார்ந்த உங்களுக்கு தடைகள், தடுமாற்றங்கள் அங்கங்கே இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள் அப்படிங்கிற வார்த்தைகளும் அப்படிங்கிற காரண காரியங்களும் அதிகமாக நடக்க போகுது. இதனால ஒட்டு மொத்தமாக இந்த சிறப்பான காலத்தை நீங்க சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. இதே போல வந்து இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். இதே போல ராசி பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.